யாருடனும் சட்டசபை தேர்தலில் கூட்டணி இல்லை என்று திட்டவட்டமாக தவெக நேற்று அறிவிச்சிட்டாங்க. நம் மனம் கவர்ந்த முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் என்ற கோஷத்தோடு மட்டும் நீங்கள் வாக்காளர்களை அணுகுங்கள். மற்றபடி தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும் பல விஷயங்கள் இப்போதே நாம் முடிவு செய்துவிட்டோம். நாம் தனித்து தான் களங்காண்கிறோம். நம் தலைமையில் தான் கூட்டணி. வேறு யாருடனும் கூட்டணியில் இடம்பெற மாட்டோம். பத்திரிகையில் மற்ற பகுதியில் வரும் செய்திகளை நம்ப வேண்டாம். குறிப்பாக அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளிடம் சேர்வதாக இணையும் தகவல்களை நம்ப வேண்டாம் என்று திட்டவட்டமாக தவெக தெரிவித்துள்ளது. நம்முடைய இலக்கு தேர்தல் தான். அதை சிதைக்கும் வகையில் ஒரு வெளிவரும் தகவல்களை எதுவுமே நீங்கள் நம்பாதீர்கள். 8 மாதம் உழைப்பை மட்டும் பாருங்கள். 8 மாதத்தும் சட்டசபை தேர்தலை அணுகுவதற்கு முயற்சியை மேற்கொள்ளுங்கள். நம்முடைய இலக்கு வெற்றி தான். வெற்றி 2026 தேர்தலில் 234 தொகுதிகளிலும் நம் தலைமையிலான அணிதான் வெற்றி பெறும். நாம் மக்கள் மீது நம்பிக்கை வைத்து பயணிப்போம் என்று விஜய் கூறியிருக்கிறார்.